Guys, welcome back to Smart Game Tamil. ரொம்ப நாள் ஆச்சு கைஸ் நம்ம வந்து வீடியோ போட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ வந்து போட போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளை வந்து ஒருத்தர் வந்து ரேண்டமாக பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு கூப்பிட்ருக்காரு. அதனால தான் இது ஒரு குட்டி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஓகே, ஒரு ரேஸுக்கு தயாராக கூப்பிட்றாரு கைஸ். வாங்க, நம்ம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. 1 2 3லாம் அப்புறம் இந்த ஹாரன் போட்டு நம்ம வண்டி எடுத்துட வேண்டியதான். ஓகே, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பஸ்ஸோட லிவரி எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் ஏன்னா தரமாக ரெடி பண்ணி கொடுங்க. என்னால் ஏதோ இதுதான் ரெடி பண்ண முடிஞ்சுது. பஸ்ஸு செம்மையாக போயிட்டுருக்குங்க. வண்டி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 120 வந்துடுச்சு. டர்னிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்புறம் டிராஃபிக் மோட்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வெர்ஷன் 4.4 பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து நமக்கு இன்னும் டேட் வந்து இன்னும் யாரும் தரலை. டேட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து OBB and busmail.com நம்ம எப்படி ஆட் பண்ணுறது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். வெர்ஷன் 4.4 பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு மெத்தட் வந்து இப்போ வந்து வந்துடுச்சு. நமக்கு புதுசாக ஒரு அப்டேட் வந்து ஒரு ஆள் வந்து தந்துட்டுருக்காங்க. அவங்க யாருன்ட்டு போன அப்டேட்டில் நான் வந்து வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். நம்மளோட ஓல்டு சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக அவங்க பார்த்துருப்பாங்க வீடியோவை. ஓகே, இந்த ரேஸ் முடியட்டும், நான் அது யாருன்ட்டு சொல்கிறேன். அவங்களோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அவங்க தான் நிறைய டிராஃபிக் மூலம் புதுசாக வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய நம்ம இந்தியனில் ஓடுற எல்லா பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. குட்டி குட்டி ஷார்ட்ஸில் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த 4.4ல் வந்து என்னென்ன அப்டேட் இருக்குன்ட்டு நான் ஒரு சிலதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ வேணுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஒன்றும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்தவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் டபுள் டேப் பண்ணி லைக் சிம்மில் தட்டி விடுங்க. லைவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா 10 PM வந்து வரோன்னு சொல்லியிருந்தோம். ஒரு 3 நாளாக நான் வந்து வரலை. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நேற்று எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே வந்துடுச்சு. அதனால் நான் வர முடியல. 2 நாள் பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க்கு. முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா லைவ் வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் இதுக்கப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஓட் கவுண்ட் வச்சு தான் நம்ம லைவ் வரலாமா வேணாமா அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் அப்படிலாம் கிடையாது. நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா லைவ் வருவோம். ஒய்ஃபை கொஞ்சம் இஷ்யூ ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோ வந்துடுவோம். ஏன்னா வீடியோவில் நிறைய பேச வேண்டியது இருக்குது. நம்ம கூட வர நம்ம ப்ரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியல. அவங்க வந்து இப்போ ரேண்டமாக வந்து ரேஸுக்கு வந்து கூட்டிருந்தாங்க. அதனால தான் நம்ம இப்போ அடித்து பிடிச்சி ஓட்டிருக்கோம். நிறைய பார்த்தீங்கன்னா பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அப்டேட் வர எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. வெர்ஷன் 4.5 வந்து அப்டேட் வந்து அப்கம்மிங்கில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறாங்க. அதை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு எப்படிலாம் ஆட் பண்ணுறோன்றது தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்துட்டுருக்காரு நம்ம ப்ரோ வர. அவரோட பேரை பார்த்தீங்கன்னா சரியாக வச்சுருக்காரு, ரியாஸ் அபி அப்படின்ட்டு வச்சுருக்காரு. அதானே? ஆமாம், அதே தான்.
சரியான வேகங்க வண்டி பொழந்துட்டு வராரு. எங்கேயோ வந்துட்டுருக்காருன்னு பார்த்தா சரி வேகத்தில் வந்து கிட்ட வந்துட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா அவரே முந்திட்டு போயிடுவார் போல், ஏன்னா அவ்வளோ வேகத்தில் வந்துட்டுருக்காரு. என் வண்டியை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு டாப் ஸ்பீடு வந்து வந்துடுச்சு, 170 வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 180 வச்சுருந்தாங்க, இப்போ 170 தான் வச்சுருக்காங்க. நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணுமோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம நிறையா பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுவோம். அந்த மாதிரி பஸ் ரிவ்யூ வேணும்னாலும் கேளுங்க. நிறையா பஸ்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இன்னும் அப்கமிங் பஸ்ஸே நிறையா இருக்குது. வெறியாக ஓட்டிகிட்டு வராரு. இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், நீ எவ்வளோ வேணால் வேகத்தில் ஓட்டுறா அப்படின்ற மாதிரி ஓட்டிகிட்டு வராரு. ஏய் கிட்ட நெருங்கிட்டாருப்பா, வெறியாக வந்துட்டுருக்கு. நம்ம வண்டியை கொஞ்சம் வளைச்சி வளைச்சி ஓட்டுறதுனால அவர் கிட்ட வந்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சரி வேகத்தில் போயிட்டுருக்கு. 168ல் இருக்குது. அவர் வண்டி ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துடுச்சுங்க. ரேஸில் அவர் ஜெயிச்சிருவாரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பெரிய ரேஸ்லாம் இல்லை இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமான ஒரு ரேஸு தான். நம்ம பெட் வச்சு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நார்மலாக நம்ம ப்ளே பண்ணுறதுல வந்தவர் தான் அவர். நம்ம சேனல் அவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியாச்சு. ஒரு டோல்கேட் தோ இருக்குது. அடுத்த டோல்கேட் நமக்கு தான். இங்கே ஸ்பீடை கம்மி பண்ணலாம். ஆஹா, ஸ்பீடு கம்மி பண்ணவே முடியாது பாருங்க. அங்கே பாருங்கள், கேமராவில் முந்து வேண்டா அப்படின்ற மாதிரி வந்துட்டுருக்காரு. ரெண்டாவதுல பூந்துட்டேன் போடு, சரியான அடி. அவரு எனக்கு முன்னாடி வந்து நிற்கிற கைஸ், வெறியாக வேணா ஓட்டிகிட்டு வந்தார். ஆனால் நம்ம வண்டியை பிடிக்க முடியாது. நான் ஆனால் இங்கே கொஞ்சம் முன்னாடி வந்ததுனால என் பஸ்ஸு கொஞ்சம் வேகமாக வருதோ அப்படின்ட்டு எனக்கே தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்கமிங்கில் என்னென்ன உங்களுக்கு வேணுமோ, இல்லை என்னென்ன உங்களுக்கு இஷ்யூஸ் எதனா இருக்குன்னா, பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியாவில் என்னால் டிராஃபிக் மூலம் ஆட் பண்ண முடியல அப்படின்னா என் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்ம குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிங்க. எப்படி ப்ரோ ஜாயின் பண்ண எனக்கு தெரிலன்னு சொன்னீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லாமே கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.